ஒரு கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றது போல் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். சிக்கனை எல்லாம் சேர்ந்து கலந்து விட்டுறலாம். எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி கலந்து விட்டுறலாம் மசாலா எல்லாம். இப்படி ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும், ஊறட்டும். இப்போ நம்ம எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். இது அப்படியே வறுத்துக்கலாம். இதுலேயே ஒரு பூண்டு உளிச்சு வச்சது அதையும் போட்டு இதை வறுத்து எடுத்துக்கலாம். நறுக்குன பெரிய வெங்காயம் ரெண்டு, பெரிய துண்டு இஞ்சி ஒன்று நறுக்கி வச்சிருக்குது, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, பொன்னிறமாக வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஒன்று அதிலே சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டு அதிகமாக வதங்கணுங்கிறது இல்லை, கொஞ்சம் வதங்கினாலே போதும். ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சிருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இதுலேயே ஒரு அஞ்சு முந்திரி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கப்பில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வேறு கப்பில் மாற்றி எடுத்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய், அஞ்சு கிராமு ஒரு பட்டை, இதை அப்படியே தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், தட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஐம்பது எண்ணெய் விட்டுறலாம். இப்போ இந்த இதுலேயே உருளைக்கிழங்கு பொரித்து எடுத்துக்கலாம். சும்மா கொஞ்சம் பொரிஞ்சாலே போதும். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம பட்டை ஏலக்காயெல்லாம் நான் தட்டி வச்சோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துக்கலாம் எண்ணெயெல்லாம். பாருங்கள், நம்ம போட்டதெல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ சிக்கன் அதில் சேர்த்துக்கலாம். பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விடலாம். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விடலாம்.
அரை கப்பு தயிர், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கெட்டியான தயிர் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுறலாம். பாருங்கள், தயிர் மசாலா எல்லாம் சேர்ந்து சிக்கனில் கலந்து விட்டுறலாம். எல்லாம் சேர்ந்து கலந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நம்ம உருளைக்கிழங்கு சிக்கனு எல்லாமே சேர்த்து கலந்து விட்டுட்டோம். அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை இதில் ஊற்றலாம். பாருங்கள், எல்லாம் அப்படியே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாம் அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து கலந்து விடலாம். அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு போடலாம். நம்ம சிக்கனில் தான் உப்பு போட்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா கொதிச்சு வருது. இப்போ நாம் என்ன அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூடி வச்சிடலாம். இப்போ நாம் உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். இப்போ நாம் குக்கர் போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ விசில் விழுந்துருச்சு. குழம்பு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு கறி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் விடலாம். ரெண்டு நிமிஷம் விட்டாலே குழம்பு அப்படியே கெட்டி பதமாக வந்துடும், தண்ணி மாதிரி இருக்காது. இப்போ நாம் கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, உருளைக்கிழங்கு கறி ரெடி ஆயிடுச்சு. நான் செஞ்சது போலவே நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.